ஓம் குருகாந்தை சாய தத்சத். பதினெண் சித்தர்கள் திருவடி போற்றி, சித்த புருஷாக்கள் திருவடி போற்றி, நவசித்தர்கள் திருவடிகள் போற்றி, நவநீத சித்தர்கள் திருவடிகள் போற்றி, நவகோடி சித்தர்கள் திருவடிகள் போற்றி, எண்ணிலடங்கா சித்த கணங்கள் திருவடிகள் போற்றி. இந்த சித்தர் பெருமானாருடைய அருளாலையும் கருணையினாலையும் இன்று நாம் முக்கியமாக தெரிந்து கொள்வது மூல நோய்க்கான மருத்துவ முறை. இது ரொம்ப சிம்பிள். நாமே நமக்கு செய்து உணவு முறைகளை சில மாற்றங்களை ஏற்படுத்தி நம்மை மேன்மைப்படுத்தி கொள்ள முடியும். அந்த வகையில் நம்முடைய நாட்டு முள்ளங்கியை சிறு துண்டுகளாக்கி இரண்டு முறை பாலில் நன்றாக கொதிக்க வைத்து வேக வைக்க வேண்டும். அதை வே வெந்த பிறகு வடிகட்டி அதை நிழலில் உலர் உலர்த்தி பொடி செய்து தினமும் ரெண்டு வேளை ரெண்டு சிட்டிகை அளவு நீருடன் கலந்து நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் நமக்கு உண்டாகக்கூடிய ஆறு வகையான மூல நோய்கள் குணமடையும் அப்படின்னு சித்த மருத்துவ நூல் சொல்கிறது. இது அனுபவத்தில் தன்வந்திரி பகவானுடைய மருத்துவ முறையிலையும் கைகண்ட மருந்தாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய எவ்வளோ நாள் நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் எடுக்கணுங்க. பத்தியம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாக உண்டுங்க. டீ, காஃபி, காரம் மற்றும் புளி இவைகளை அறவே தொடவே கூடாதுங்க. நீங்கும் நோய் ஆறு வகையான மூல நோய் நீங்கும் என்கிறார் தன்வந்திரி பகவான். இரத்த மூலம், உள் மூலம், பித்த மூலம், வெளி மூலம், முளை மூலம், ஐய மூலம், வாத மூலம் என்று சொல்லக்கூடிய இந்த மூலங்கள் எல்லாம் நிவர்த்தி அடையும், குணமடையும் என்கிறார். இதை முறையாக செய்து உண்ண உண்ண வேண்டும். இது மருந்து கடைகளில் கிடைக்குமா என்று தெரியல. அப்படி கிடைச்சதுன்னா கேளுங்க. முள்ளங்கி சூரணம் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கிவிட நீங்கள் நேரடியாக பயன்படுத்தி கொள்ளலாம் நண்பர்களே. இல்லை என்றால் நீங்கள் வீட்டிலே செய்து இதை உண்பது மிக உச்சிதம். உடனடியாக இந்த நோயிலிருந்து நாம் விடுபட முடியும். மேலும் இதை அலட்சியமாக நாம் விட்டுவிட்டோம் என்றால் இதுவே நமக்கு மிகப்பெரிய துன்பமாக வந்து விளையும் என்பதை மனதில் கொண்டு உடனடியாக இந்த பிரச்சனை உள்ளவர்கள், மூலம் உள்ளவர்கள் இந்த மருந்தை செய்து உண்ண வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகின்றேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வளமோடும் நலமோடு வாழ இறையருளும் குருவருளும் துணை புரிய வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கின்றேன். ஓம் குருகாந்த ஈசாய தத்சத்.